வணக்கம் மக்களே, Bigg Boss season 9ஓட இன்றைக்கான முதல் ப்ரமோ வந்து வந்துடுச்சு. இந்த ப்ரமோவை பார்த்தீங்கன்னா பாரு Aunty அண்ட் கனிக்கு வந்து ஒரு மோதல் தான் நடக்குது. அதாவது நான் ஏன் பாரு ஆன்ட்டின்னு சொன்னேன்னா, நம்ம பாரு தான் எல்லாருக்கும் பேரை வச்சுக்கிட்டு அதை வந்து டேக் பண்ணி வெளியில் இந்த மாதிரி ப்ரொஜெக்ட் ஆகணும் அப்படின்னு ஒவ்வொரு பேரை வைப்பாங்க இல்லையா? அதே மாதிரி இப்போ வந்து பாருவுக்கு வந்து FJ வச்சுருக்காரு, பாரு ஆன்ட்டி அப்படின்ட்டு. எனக்கு இதை பார்க்குறப்ப வந்து ஜொல்லியாக தான் இருக்குது. ஏன்னா வந்து ஒவ்வொருத்தருக்கும் வந்து பாரு வந்து ஆல்ரெடி வந்து எபிசோடில் வந்து விஜய் சேதுபதியும் சார் வந்து ரோஸ்ட் பண்ணிட்டார், இந்த மாதிரி யாருக்கும் பேரை வச்சு இது பண்ணாதீங்க அப்படின்னு. மறுபடியுமே வந்து ஒரு இவங்க ரெண்டு பேரும் ஒரு சண்டையில் வந்து FJ வந்து வெடலை பையன் அப்படின்னு சொல்லிட்டாரு. அதுக்கு வந்து FJ வந்து ஆன்ட்டி அப்படின்னு சொல்லிவிட்டாப்புல. இருந்தாலுமே எனக்கு பார்க்க கொஞ்சம் ஹாப்பியாக தான் இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு டாஸ்கில் வந்து சாப்பாடு கேட்டால் அது சமைச்சு கொடுக்குறதும் வந்து ஒரு இது தான். அதில் யார் எப்படி வேணாலும் ஸ்ட்ராட்டஜி பண்ணிக்கலாம். கனியை வந்து ஏதோ ஒரு ஸ்ட்ராட்டஜி பண்ணிட்டாங்க. பாரு வந்து இப்போ வந்து சாண்ட்ராவோட சேர்ந்துக்கிட்டாங்க. இப்போ சாண்ட்ரா வந்து பாருவோட சேர்ந்து சாண்ட்ராவோட கேமும் வந்து இப்போ ரொம்ப கேவலமாக போகுது. நிறைய ஃபேன் பேஜ் வந்து இருந்துச்சு. இப்போ வந்து சாண்ட்ராவுக்கு வந்து ஃபேன் பேஜ் வந்து குறைஞ்சிருச்சு. யாரால? பாருவால். ஆல்ரெடி வந்து திவாகரை கூட வச்சு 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 கடைசியில் அந்த மனுஷனே அனுப்பிடுச்சு. இப்போ வந்து சாண்ட்ராவை பிடிச்சிட்டாங்க. சாண்ட்ராவுக்கு கிண்டி விட்டுக்கிட்டே இருக்குது. அது அந்த பாரு பேசுகிற போது வந்து பார்த்திங்கன்னா சீரியல்ல எல்லாம் வில்லிகள் வந்து வில்லி கேரக்டர் இருப்பாங்க இல்லையா, அவங்க பேசுவாங்க இல்லையா ஒரு மாதிரி, அந்த மாதிரி பேசுது. பார்க்குற போது வந்து நமக்கு எரிச்சலாக இருக்குது, இரிட்டேட்டிங் ஆகுது. சாண்ட்ராவும் இதுக்கு வந்து சொம்பு தூக்கிக்கிட்டு நிற்கிறாங்க. இப்போ கனி வந்து அந்த வேலையை விட்டு போகிறேன் அப்படின்னு போனதுமே சாண்ட்ராவும் பாரு கை தட்டிக்கிறாங்க. அப்போ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஏதோ ஒரு பிளான் பண்ணி தான் இந்த வேலையை வந்து பண்ணியிருக்காங்க. FJ வந்து உண்மையை சொல்லிட்டாரு. ஏன்னா திவாகர் இருக்கிற போது வந்து அவர் காலை பிடிச்சிக்கிட்டு ஓட்டிக்கிட்டு இருந்தீங்க, இப்போ யாருமே இல்லாதனால இன்னொருத்தவங்கள்ட்ட காலை நக்கிக்கிட்டு இருக்கீங்க அந்த மாதிரி ஒரு வேர்டை விட்டுட்டாரு. அதுக்கு தான் வெடலை பையன் FJ அப்படின்னு சொன்னோடனே எஃப்ஜேவும் வந்து ஆன்ட்டின்னு சொன்னது. இது வந்து தப்பே இல்லை, என்னை பொறுத்தளவில் தப்பு இல்லை. ஏன்னா இவங்க எல்லாருக்கும் பேர் வைக்கலாம், FJ பேர் வைக்கக்கூடாது. இதே மாதிரி தான் நேற்றும் அந்த கம்ருதீன் அரோரா ஒரு ப்ராப்ளம் வந்துச்சு. பாரு வந்து அரோராவை வந்து 3 புருஷனோட நீ இருப்ப அப்படின்னு சொல்கிற போது அவங்களுக்கு வந்து ஒன்றுமே இல்லை. பட் கம்ருதீன் சொல்கிற போது அதை ஒரு நியாயம், கை தூக்கி கொடி ஏந்தி ஒரு நியாய போராட்டம் நடத்துகிறாங்க. இது என்னது? இதை பற்றின உங்களோட கருத்தை வந்து மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.